Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் 216. அதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா டா வரிசை சொற்கள் பத்தி பார்க்க போறோம். ட டா டி டீ டு டு டே டே டை டொ டோ டௌ. டா பட்டம் பட்டம் கைட். டா டால்பின் டால்பின். டி இடி இடி thunder. டி டீ டீ. டு ஆடு ஆடு கோட். டு குண்டூசி குண்டூசி பின். டே சுண்டெலி சுண்டெலி ராட். டே காட்டேணி எருது காட்டேணி bison. டை வடை வடை. டோ பட்டொளி பட்டொளி flare. To octopus octopus. டௌ it plus ஔ டௌ. திரும்ப ஒரு வாட்டி டா வரிசை சொல்லி பார்க்கலாம். டா டா டி டி டு டு டே டே டை டோ டோ டௌ.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.